திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஆடும் பரிவேல் அடும் பரிவேலணி எவர பாடும் பணியே வாய் தேடும் கைமாமுருகனை
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
சாடும் தனியானை சகோதரனே. ஸ்ரீமத் பாம்பன் பாம்பன் ஸ்ரீமத்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள்.
குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த
அவர் அருளி செய்த பகை கடிதல்.
கடிதல் நாலாவது
இந்த பகை கடிதலில் நாலாவது பாடலை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது இப்படியெல்லாம் இருக்குது எங்களுக்கு தெரியும்னு சொல்கிறவங்களாம் வந்து பார்க்காதீங்க. இதெல்லாம் தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் நாங்கள் பதிவுகள் போடுறோம்.
வரும்.
அந்த இன்ஸ்டாகிராம் இருக்கிறவங்களாம் போய் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேவகி பாலசுப்ரமணியம்ன்ற நேமில் போடுறோம். நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த கன்னிகாபாரதி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணங்குங்க.
பவனடை மானுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகை பலமிடர் அணிமாள் சிவனிய திருமயிலே திடனொடு நொடிவளமே குவலயம் வறுமையிலே கொணர்தியுன் இறைவனையே.
திறனோடு முடிவலமே குவலயம் வறுமையிலே உணர்தியும் இறைவனையே.
இந்த பாடலுக்கான விளக்கம். பிறவிக்கேதுவான பாவ நெறியொழுகும் மனிதர் முன்னே இன்புறும் என் எதிரில் நவரத்தினம் பதித்த அணியை நெற்றியிலும் அழகிய வேறு அணிகளை கழுத்திலும் அணிந்த பெருமை பொருந்திய திருமயிலே, ஆற்றலோடு உலகத்தை ஒரு நொடியில் வளமாக வரும் மயிலே, உன் தலைவனை கொண்டு வந்தருள்வாயாக.
ஏதோ நெறியிலும் உன்னே என்புறும் என் எதிரில் நவரத்தனம் பதித்த அணியை நெற்றியிலும் வேறு கழுத்திலும் இந்திய திருமயிலே ஆற்றலோடத்தை ஒருவரும் இவையிலே
அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? எப்பயுமே நாம் ஒரு மேல் அதிகாரியை பார்க்க போனோம்னா நேராக போயிடக்கூடாது.
இப்போ நம்ம கோயிலுக்கு போனோம்னா முதல்ல விநாயகர், முதல்ல படியில் இருக்கிற விநாயகரை கும்பிடணும். அங்கே முதல்ல போன உடனே மயில் இருக்கும்.
மயில்
மயிலை கும்பிட்டுட்டு, கொடிமரம் கும்பிட்டு மயிலை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம்தான் உள்ளே போய் முருகரை தரிசனம் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் அது சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா நம்ம நேரடியாக போனோம்னா இவங்க அந்த இவருடைய மயில் வந்து அவர் கூடவே இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் பிட்டிஷன் அவர் கையில் கொடுத்தா அவர்கிட்டே கொண்டு போய் சேர்ப்பார்.
மயில் தான்
ஏன்பா வாப்பா உன்னை பார்க்கறதுக்கு நம்ம பக்தர் காத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்கிறார். ஆற்றலோடு உலகத்தையே ஒரு நொடியில் வலம் வரும் மயிலே உன் தலைவனை கொண்டு வந்து அருள்வாயாக.
ஒரு நொடியில் கொண்டு வந்தார்கள்.
நாம் தேடி அலையவானாம், முதல்ல இவரை பிடிச்சோம்னா அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? இதை மாதிரி சொல்லி கூப்பிட்டு நம்மளுடைய சுற்றில் இருக்கிற பகைவர்களையும் நம்மோடையே இருக்கிற பகைவர்களையும் விரட்டி அடிக்கலாம்.
வேறட்டே அடிக்கணும்.
முருகப்பெருமானை பாடுங்க, பணிங்க. பவநடை மனுடர் முனே படரும் எனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகை பல மிடர் அணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வளமே குவலயம் வரும் மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
முதல் பல அணியால் உணர்தியுன் இறைவனையே.
பவநடை மனுடர் முனே படரும் எனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகை பல மிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வளமே குவலயம் வறுமையிலே கொணர்தியுன் இறைவனையே. பவநடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகை பலமிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வளமே குவலயம் வறுமையிலே கொணர்தியுன் இறைவனையே, கொணர்தியுன் இறைவனையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
வணக்கம். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.